Welcome to I love you YouTube channel. இன்றைய பதிவில் அதாவது நம்ம ஏரியாக்களில் வந்து மாடுகளை வந்து பட்டி போட்டிருக்காங்க. அதாவது மந்தை அப்படிம்பாங்க இல்லையா, மாட்டு மந்தை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த இதை போட்டிருக்கிறாங்க. இதை வந்து காலை நேரங்களில் வந்து வெளியில் பற்றி கொண்டு போயிட்டு மாலை நேரங்களில் வந்து ஒரே இடத்துல வந்து அடைச்சிருந்தாங்க. இது எதில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோப்பில் ஒரு சிறு இடம் இதில் ஒதுக்கி அந்த இடத்துல இந்த மாடுகளை பராமரிச்சுக்கிட்டு வராங்க. ரொம்ப மாடுகள் இல்லை, கொஞ்சம் மாடுகள் தான். அந்த இதை இதில் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், மாடுகள் வந்து இது வந்து கெடமாடு அப்படிம்பாங்க. அதாவது பட்டி போட்டிருக்காங்க மாடுகள் வந்து. பசு மாடு தனியாக, எருவு மாடு தனியாக. ரொம்ப இடம் போடலை, தோப்பில் ஒரு சின்ன பகுதியை இந்த மாடுகளுக்காக ஒதுக்கி அதில் பட்டி போட்டிருக்காங்க. இந்த சைடு நிற்கிறது பார்த்திங்களா, இது பூராமே எருவு மாடு. அதாவது மழை பெஞ்சதுனால செம்மண் இந்த இடம் வந்து அது நமக்கு வந்து கலர் வந்து மாறி காமிக்கி.